ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 65. நம்ம காதல் என்ற சப்ஜெக்டில் இது வரைக்கும் ஒரு 5 வீடியோ போட்டிருக்கோம். இது ஆறாவது வீடியோ. ஆறாவது வீடியோவில் வந்து இந்த லக்னம், அதாவது கன்னி லக்னம். கன்னி லக்னம் சொன்னால் எல்லா ஜாதகத்துலேயும் லக்னம் இந்த இடத்துல தான் இருக்கும். இவர்களுக்கு காதல் தரக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடம்தான். அதாவது திருமண பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏழாம் இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது காதல் சப்ஜெக்ட்டுக்கு அப்படி வரும்போது ஏழாம் இடத்துக்குன்றதுக்கு சொல்ல வரல. இந்த இடம் வந்து காதல் வரும் அப்படிங்கிறது உறுதியாக எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். முதல்ல கிரகமே இல்லைன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் காதல் வரும். ஏன்னா இந்த இடத்துல குரு பகவான் வீடு, அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. சரி, இப்போ இந்த இடத்துல 9 கிரகம் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 கிரகங்கள் எந்த கிரகம் இருந்தாலும், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலும் அதனுடைய தசாபதி காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். மற்றும் இவர்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு அந்த காதல் தன்மை உண்டு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமே. இப்போ சூரியன் எடுத்துக்கிடுவோம். சூரியன் இங்கே இருந்தாருன்னா 2 கிரகம் சேர்க்க கூட நீங்கள் எழுதிக்கலாம், தப்பே கிடையாது. இருந்துச்சுன்னா அது ரெண்டையும் காம்பினேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற நட்சத்திரங்களை ரெண்டையும் காம்பினேஷன் பண்ணிக்கோங்க. 3 கிரகம் இருக்கா, 3 கிரகத்தையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அப்புறம் காதல் வரும், அவ்வளோதான். இங்கே சூரியன் இருந்தால் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் உறுதியாக அவங்களுக்கு நடக்கும். அடுத்தபடியாக வந்து செவ்வாய் எடுத்துக்கிறோம். சந்திரன் எப்பவுமே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. என்ன காரணம்னா ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம் வரும். அதனால அது ஒரு காரணம். அது முழு பலனாக பார்க்கணும், அப்போ தான் வரும். செவ்வாய், இந்த செவ்வாய் இருந்தாருன்னா பிறந்தவங்க வந்து மிருகசீரிடம், சித்திரை, அவிட் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இங்கே செவ்வாய் இருந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு காதல் உறுதியாக உண்டு. புதன் இருந்தால் இங்கே நீச நிலைன்னு ஒரு பக்கம் எடுப்பீங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு புதன் இங்கே இருந்துச்சுன்னா காதல் வரும். காதல் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமான்ற பலனுக்கெலாம் அப்புறம் பார்க்கலாம். காதல் வருமா வராது தான் இப்போ நம்ம சப்ஜெக்டே. காதல் வருமா வராதா, காதல் வரும் அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். குரு இந்த இடத்துல வீட்டில் குரு தான், குருவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? குரு அங்கே இருந்தாலும் காதல் கண்டிப்பாக வரும்.
புனர்பூசம், சாரி புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் பிறப்பாங்க. ஓகேங்களா? சுக்கிரன் இந்த இடம் சுக்கிரன் இருந்தால் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில், பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சுக்கிரன் இங்கிருந்து கன்னி லக்னமாக இருந்தால் காதல் உறுதியாக உண்டு. அடுத்து சனி பகவான் இங்கே இருக்காருன்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக காதல் வரும். இந்த இடத்துல ராகு இருக்கார். இப்போ இந்த 1.5 வருஷம் ராகு இங்கே தான் இருந்தார். ஒரு 12 வருஷம் முன்னாடி இங்கே தான் இருந்திருப்பார். 36 வருஷம் முன்னாடி இங்கே தான் ராகு இருந்திருப்பார். இப்போ அவங்களுக்குலாம் கேட்டிங்கன்னா கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக காதல் இருந்திருக்கும். பேஜ் செக் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ராகு இந்த இடத்துல இருந்தாருன்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்த ராகு இந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும். கேது இங்கே இருக்காரு அப்படின்னா அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் காதல் வரும். இந்த ஷார்ட் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் போட்டிருக்கேன். இந்த வீடியோலையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இது கிரகங்களின் நட்சத்திர சாட்டு. அங்கே கிரகம் போட்டிருந்தோம், இங்கே கிரகத்து பக்கத்தில் நட்சத்திரமே சேர்த்து போட்டிருக்கோம். அதே தான் சூரியன் கார்த்திகை உத்தரம் உத்திராடம், செவ்வாய் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், ராகு திருவாதிரை சுவாதி சதயம், குரு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, சனி பூசம் அனுசம் உத்திரட்டாதி, புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி, கேது அஸ்வினி மகம் மூலம், சுக்கிரன் பரணி பூரம் பூராடம். இதான் கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் ஷார்ட்டு. ஓகேங்களா? இந்த எந்த கிரகம் இருக்குன்னு இந்த பார்த்துக்கோங்க. நான் சொன்ன இடத்துல காதல் எழுதியிருக்கிற இடத்துல இந்த கிரகம் எது இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த குறுக்குவாட்டில் பாருங்கள் நட்சத்திரங்களை. ஓகேங்களா? உங்களுக்கு எதுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவு வந்து துலாம் லக்னத்தை பார்க்கலாம். திருமண பொருத்தம் பார்க்க மற்றும் திருமணம் எப்பொழுது நடக்கும் பார்க்குறதுக்கு, பொது பலன் பார்க்குறதுக்கு என்னுடைய நம்பர் வந்து மேலே டாப்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.